இது உலகத்தின் முடிவு. சந்திரன் இரத்தமாக மாறுகிறது, மலைகள் நொறுங்கி போகிறது, விகாரமான வெட்டுக்கிளி. இது உலகத்தின் முடிவு. சந்திரன் இரத்தமாக மாறுகிறது, மலைகள் நொறுங்கி போகிறது, விகாரமான வெட்டுக்கிளிகள் திரளாக வருகின்றன. இவைகள் அபோகாலிப்டிக், தேவனுடைய வெளிப்பாடு என்று அழைக்கப்படும் வேதாகமத்தின் பகுதிகளில் நாம் காண்கின்ற சில விசித்திரமான காட்சிகள்.
பெரும்பாலான ஜனங்கள் வேதாகம வார்த்தையான அபோகாலிப்ஸ் என்றால் உலகத்தின் முடிவு என்று நினைக்கிறாங்க. ஆனா உண்மையான அர்த்தம் அது கிடையாது.
அதனால வேதாகமத்துல இருக்கிற அபோகாலிப்டிக் இலக்கியங்களை எப்படி படிப்பது என்பதை பற்றி பேசலாம். அப்போ கொஞ்சம் இருங்க, அபோகாலிப்ஸ் என்பது உலகத்தின் முடிவை குறிக்கவில்லையா?
இல்ல, அபோகாலிப்ஸ் என்பது கிரேக்க வார்த்தையாகும். இதனுடைய அர்த்தம் ஒன்றை திறப்பது அல்லது வெளிப்படுத்தல். ஒரு அபோகாலிப்ஸ் என்பது நீங்க முன்பாக பார்க்க இயலாத ஒன்றினுடைய உண்மை தன்மையை திடீர்னு பார்க்கிறது தான்.
ஏன்னா காரியங்கள் உண்மையிலேயே எப்படி இருக்கிறதோ அப்படி நான் எப்பவும் அவைகளை பார்ப்பதில்லை.
நாம் உலகத்தை பார்க்கும் நம்முடைய பார்வையை கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது மங்கலாக்கக்கூடிய பிரபலமான முறைகளை நாம் எல்லோரும் நமக்குள் வளர்த்துக் கொள்கிறோம்.
அதனால ஒரு அபோகாலிப்ஸ் என்பது ஒரு வெளிப்படுத்தல் போன்றது.
சரி, இப்போ வேதாகமத்துல அபோகாலிப்ஸ் என்பது உலகத்தில் உண்மையிலேயே என்ன நடக்குது என்பதை தெய்வீக கண்ணோட்டத்துல ஒருவருக்கு காட்டுவதற்காக தேவன் திரையை விலக்குவதே ஆகும்.
அதற்கு உதாரணம்
ஏசாயா தீர்க்கதரிசியை எடுத்துக்கோங்க. அவர் திடீர்னு தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பு ஒரு தரிசனத்துல கொண்டு போகப்பட்டாரு.
ஓ சரி, அவர் தேவனுடைய ஆலயத்துல இருக்காரு. வானத்துக்கும் பூமிக்கும் இடையே இந்த தேவாலயம் ஒரு பாலமாக இருக்கிறது என்று விவரிக்கப்பட்டிருக்கு.
அங்க தேவன் அவருக்கு இஸ்ரவேலின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் அவர்களுடைய எதிர்காலம் மீதான தெய்வீக கண்ணோட்டத்தை கொடுக்கிறாரு.
அதன் மூலமா ஏசாயா தன்னுடைய காலத்தில் தேவனுடைய ஜனங்களுக்கு சவாலையும் ஆறுதலையும் கொண்டு வர முடிந்தது.
அல்லது அப்போஸ்தலனாகிய பவுலை குறிச்சு சிந்திச்சு பாருங்க. இவர் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை நிறுத்த முயற்சி பண்றாரு. ஆனா உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் தரிசனத்தின் மூலமா அவர் வழியிலே நிறுத்தப்பட்டாரு.
ஆமா, தான் எதிர்பார்த்த காரியத்துக்கு எதிராகவே தான் போராடிக் கொண்டிருப்பதை அவர் உணர்ந்தாரு. அது அவருடைய வாழ்க்கையின் போக்கையே மாற்றிவிட்டது.
அதனால இந்த அபோகாலிப்ஸ், அதாவது தேவனுடைய வெளிப்பாடு, ஜனங்களுக்கு அவர்களுடைய பூமிக்குரிய சூழ்நிலை மீதான தேவனுடைய பரலோக கண்ணோட்டத்தை தருது. இது உங்களுக்கு நம்பிக்கையை தரலாம் அல்லது சவால் விடலாம்.
அல்லது நீங்கள் எல்லாவற்றையும் மாற்றும்படி செய்யலாம்.
இப்போ இவைகளெல்லாம் ஒரு அபோகாலிப்ஸ், தேவனுடைய வெளிப்பாட்டை கொண்ட ஜனங்களை குறித்ததான வேதாகம சம்பவங்களாகும். ஒரு தீர்க்கதரிசி நீடிக்கப்பட்ட அபோகாலிப்டிக் சொப்பனங்கள் மற்றும் தரிசனங்களை விவரிக்கும் வேதாகம புத்தகங்களின் முழு பகுதிகளும் இருக்கின்றன. ஜனங்கள் இதைதான் அபோகாலிப்டிக் இலக்கியம், அதாவது தேவனுடைய வெளிப்பாட்டு இலக்கியம் என்று அழைக்கிறாங்க.
இந்த சொப்பனங்கள் மற்றும் தரிசனங்களை படிப்பது கடினமானது. அதாவது இவைகள் விசித்திரமான உருவங்களால நிரம்பியிருக்கு. தானியேலை எடுத்துக்கொள்வோம். இருண்ட சமுத்திரத்திலிருந்து கொடூரமான மிருகங்கள் எழும்பி வந்து பூமியின் ஜனங்களை மிதிப்பதை அவர் பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் மனுஷகுமாரன் என்று அழைக்கப்படும் ஒருவர் உலகத்தை ஆளுவதற்காக உயர்த்தப்படுறாரு. இங்க நடக்கிற காரியம் என்ன?
ஆமா, அப்போகாலிப்டிக் இலக்கியம், அதாவது தேவனுடைய வெளிப்பாட்டு இலக்கியமானது ஒரு கவிதை மற்றும் கற்பனை வடிவில் எழுதப்பட்டு அது குறியீடுகளால் நிரப்பப்பட்டிருக்கு.
இந்த குறியீடுகளின் அர்த்தம் என்ன என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வது?
ம் முதலாவதா சொல்லணும்னா உங்களுடைய வேதாகமத்தின் மீத பகுதிகளை படிப்பதன் மூலமா நீங்க தெரிந்து கொள்வீங்க. அப்போகாலிப்டிக் உருவங்கள் வேதாகம அமைப்பு முறைகளை அடிப்படையாக கொண்டது. இது ஆதியாகமம் புத்தகத்தில் தொடங்கி வேதாகமம் முழுவதும் வளர்ந்து வருகிறது. வேதாகமத்தின் முதல் வாக்கியங்களில் நாம் வாசிப்பது போல ஒழுங்கற்ற சமுத்திரத்தை தேவன் ஆளுகை செய்தார், அதை அழிக்கவில்லை, அவர் சிருஷ்டிப்புக்கு கட்டளையிட்டார். எனவே சமுத்திரமானது ஆபத்து, மரணம் மற்றும் பிரபஞ்ச ஒழுங்கின்மையின் உருவமா மாறுது.
ஓ, அதோடு சமுத்திரத்திலிருந்து வெளிவரும் வறண்ட பூமியானது பாதுகாப்பான ஒழுங்குபடுத்தப்பட்ட இடமாகும். இங்கதான் தேவனுடைய சாயலாக மனிதர்கள் ஆளுகை செய்ய வேண்டும்.
ஆமா, அதோடு மனிதர்கள் கண்காணிக்க வேண்டிய மிருகங்களும் பூமியில இருக்கு. ஆனா தொடர்ந்து படிச்சோம்னா மனிதர்கள் ஒரு மிருகத்தால ஏமாற்றப்படுறத பார்க்கிறோம்.
அதோட கொடூரமான மிருகங்களைப் போல செயல்படத் தொடங்கினாங்க.
சரியா சொன்னீங்க. இப்போ சில சமயங்களில் ஒரு அடையாளத்தின் அர்த்தம் என்ன என்று ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்கு சொல்லக்கூடும். தானியேலில் இருப்பதைப் போல அந்த மிருகங்கள் கொடூரமான மனித ராஜ்யங்களை குறிக்கின்றன என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பெரும்பாலும் வேதாகம சம்பவங்கள் மூலமா ஒரு உருவத்தை அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்காக எப்படி ஆராய்வது என்பது உங்களுக்கு தெரியும் என்பது போல ஆசிரியர்கள் நினைக்கிறாங்க.
இப்போ வேதாகமத்தின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தலை பார்க்கலாம். ஏன்னா அது உண்மையிலேயே ஒரு நீண்ட தரிசனம். முழு புத்தகமுமே ஒரு அபோகாலிப்ஸ், தேவனுடைய வெளிப்பாடு.
ஆமா, அது அதே விதத்துல தான் செயல்படுது. இது தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பு தரிசனக்காரனாகிய யோவான் கொண்டு போகப்படுகிறதோடு ஆரம்பமாகுது. அங்கதான் அவர் உயிர்த்தெழுந்த இயேசுவை உலகத்தின் உன்னதமான ராஜாவா பார்க்கிறாரு.
ஆனா இயேசு கிறிஸ்து ரத்தம் தோய்ந்த ஆட்டுக்குட்டியாக சித்தரிக்கப்படுறாரு.
சரி, இஸ்ரவேலின் பஸ்கா மற்றும் பாவ நிவிர்த்தி நாளன்று பலியிடப்படும் ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து எப்படி இருக்காரு என்பதை காட்டும் உருவமுறைதான் இது. உலகத்தின் பாவங்களுக்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தாரு. அப்புறமா யோவான் கடைசி கொடூரமான விலங்க பார்க்கிறாரு. கொடூரமான பூமிக்குரிய சாம்ராஜ்யங்களை பலப்படுத்தும் ஆவிக்குரிய பலமாக அந்த மிருகம் இருந்தது. இது உலகத்தின் உண்மையான ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவால் முறியடிக்கப்படுகிறது.
ஆமா, வெளிப்படுத்தலை படிக்கும்போது எனக்கு என்ன நினைவுபடுத்துதுன்னா, இந்த பிரபஞ்சத்தின் அழிவு மற்றும் கொடுமைகள் மீண்டும் மீண்டும் நடக்கிறதை பார்த்து வியப்படைந்து போறேன்.
ஆமா, வெளிப்படுத்தலில் தேவனுடைய நியாய தீர்ப்பின் மூன்று ஏழு பகுதி சுழற்சிகள் இருக்கின்றன. இது வெள்ளம், எகிப்தின் மீதான பத்து வாதைகள், மற்றும் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்படுதல் இன்னும் பல சம்பவங்களை ஒன்றாக இணைக்கும் மற்றொரு வடிவமைப்பு முறையாகும். இவைகள் மனிதர்கள் உலகத்தில் அதிகமான கொடுமைகள் மற்றும் மரணத்தை கட்டவிழ்த்த தருணங்களாகும். அதனால தேவன் அவர்களை சுய அழிவிற்கு ஒப்புக் கொடுக்கிறாரு. தேவன் உலகத்தையும் மனிதர்களையும் மறுபடியும் இருளிலும் ஒழுங்கின்மையிலும் மூழ்கும்படி அனுமதிப்பதால இது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் உள்ள சிருஷ்டிப்பின் தலைகீழான மாற்றத்தை போல இருக்கு.
அது கவலைப்படக்கூடிய காரியம்.
ஆமா, ஆனா ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல தேவன் தம்முடைய ஒளி மற்றும் ஜீவன் மூலமா இருளையும் ஒழுங்கின்மையையும் மேற்கொண்டார் என்பதையும் நினைவில் கொள்ளுங்க. அதனால வெளிப்படுத்தலிலும் கூட இயேசு கிறிஸ்துவின் மரணமும் உலகத்தின் மரணமும் நமக்கு தெரிந்தபடி இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலோடு ஆரம்பித்த புதுப்பிக்கப்பட்ட படைப்புக்கான பாதையாகும்.
அதனால வெளிப்படுத்தல் உலகத்தின் முடிவைப் போல இருக்கிறதுன்னு நாம் உணரும்போது,
இது உண்மையிலேயே புதுப்பிக்கப்பட்ட உலகத்தின் தொடக்கத்தை பற்றியது. அங்கதான் வானமும் பூமியும் மறுபடியும் ஒன்றாகின்றன. அதோடு தேவனுடைய மனித சாயலாகிய நாம் தேவனின் அன்பிலும் தேவனுடைய வல்லமையிலும் எல்லா படைப்புகளையும் ஆளுகின்றன.
சரி, இதுல புரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு.
ஆமா, இந்த புத்தகங்களில் இன்னமும் புரிந்து கொள்ள கஷ்டமான காரியங்கள் நிறைய இருக்கு. ஆனா அபோகாலிப்டிக் தேவனுடைய வெளிப்பாட்டின் நோக்கம் உண்மையாகவே தெளிவாக இருக்கு. நம்முடைய பூமிக்குரிய சூழ்நிலைகள் மீதான பரலோக கண்ணோட்டத்தை நமக்கு தருவதே ஆகும். அது எதுக்குன்னா தேவனுடைய ஜனங்கள் ஒவ்வொரு தலைமுறையிலும் சவாலை சந்தித்து ஆறுதல் அடைந்து மற்றும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை பெறுவதற்கே.
சரி, நாம அதை செஞ்சிட்டோம். வேதாகமத்தை வாசிப்பது எப்படி என்ற இந்த தொடரில் வேதாகமத்துல இருக்கிற எல்லா விதமான எழுத்து நடைகளையும் பார்த்தோம். சரித்திர தொடர், கவிதை, சொற்பொழிவு.
அதோடு வேதாகமத்தின் முக்கிய பகுதிகள் எல்லாவற்றையும் எப்படி படிப்பது என்பதை கற்றுக்கொண்டோம்.
இது நுட்பமான மற்றும் அழகான இலக்கியமாகும். அதோடு மனித வரலாற்றிலேயே வேதாகமம் ஏன் மிகவும் செல்வாக்குடைய புத்தகங்களில் ஒன்றாக இருக்குது என்பதை என்னால பார்க்க முடியுது.
ஆமா, ஒவ்வொரு சிறு பகுதியும் நம்மை இயேசுவிடம் நடத்தி செல்லும் ஒருங்கிணைந்த சம்பவத்துடன் பொருந்தது. அதோடு இது வாழ்நாள் முழுவதும் வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் நம்மை அழைக்குது. ஒரு புதிய உலகம் நீங்க கண்டுபிடிப்பதற்காக உங்க வேதாகமத்துல காத்து கொண்டு இருக்கு.